மனசுல வந்து அந்த பாரம் வந்து அதற்காக எடுக்கிற ஒரு முயற்சி. அந்த முயற்சி இல்லாவிட்டால் ஆண்டவர் வந்து அற்புதத்தை செய்ய முடியாது. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த முயற்சியை எடுக்கிறத விட்டுருவாங்க. அவங்க கவலைப்படுவாங்க. ஒரு ஊழியக்காரரை கூப்பிட்டு அதற்காக ஜெபம் பண்ணுவாங்க. இல்லைன்னா யாராவது ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்காக ஜெபம் பண்ணிக்கிங்க, எங்க குடும்பத்தில் இந்த பிரச்சனை இருக்கு, எனக்காக ஜெபம் பண்ணிக்கிங்க, எனக்கு இந்த மாதிரி வருமானம் இல்லை, ஏதாவது ஒன்று சொல்லி அவர்கள் இன்னொருத்தர்கிட்ட ஜெபிக்க சொல்லுவாங்க. நான் சொல்றேன், இன்னொருத்தர் உங்களுக்காக இன்னொருத்தர்கிட்ட ஜெபிக்க சொல்லுவது தவறு அப்படின்னு நான் சொல்லலை. ஆனா என்ன அப்படின்னா, நம்முடைய புண்ணுக்கு நம்ம தான் மருந்து போடணும், நம்முடைய வயிற்றுக்கு நம்ம தான் சாப்பிடணும், நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நம்ம தான் பாடுபடணும். அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு கவலை, ஒரு பிரச்சனை வருமானால் நீங்கள் வந்து அதுல வந்து அந்த தரிசனத்திற்காக போராட ஆண்டவர் வந்து உங்களிடத்துல எதிர்பார்ப்பார். மற்றவங்க போராடல அப்படின்னு நம்ம இருந்துட முடியாது. என் கணவனார் இப்படி போறாரே, என் மனைவி இப்படி இருக்கிறாங்களே, என் பிள்ளைங்க இப்படி இருக்கிறாங்களே, அவர்களை குறித்து நம்ம வந்து யோசிக்க வேண்டியதில்லை. தரிசனம் உங்களுடையது. அதான் எதிர்கால வாழ்க்கையை குறித்து கர்த்தர் காண்பிக்கிறது உங்களை குறித்து. இந்த நெகேமியாவை கூட கூட சேர்ந்து நிறைய பேர் ஆண்டவருடைய பிள்ளைங்க அங்க இருக்கிறாங்க. அவங்க கூட கொண்டு வந்தவர் வெறும் நெகேமியா மட்டும் இல்லை, அவனோட கூட இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் அது ஒரு கவலை தான். தன்னுடைய ஜனங்கள் அடிக்கப்படுவது, ஜனங்கள் சிதறி போய் கிடக்கிறது, அலங்கம் எல்லாம் இடிக்கப்படுவது, எல்லாருக்கும் கவலை இருந்தாலும் இந்த ஒரே ஒரு மனுஷன் என்ன பண்றான் அப்படின்னா அதற்காக கரையம் பண்றதற்கு ஆயத்தமா இருக்கிறான். சரி, நான் கரையம் பண்றேன், நான் முன்னாடி நிக்கிறேன், நான் உபவாசம் இருக்கிறேன், நான் இரவும் பகலும். நீங்க அந்த இடத்துல வாசிப்பீர்களே ஆனால் நெகேமியா சொல்கிறார், இரவும் பகலும் தேவனை நோக்கி. அப்போ அந்த ஒப்பு கொடுத்தலுக்கு அவன் ஆயத்தமாகும் போது ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, இந்த ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு நீதான் சரியான ஆள் என்று கர்த்தர் அவனை தலைவனாய் கர்த்தர் அங்கீகரிக்கிறார்.